சொல்லு, நல்லா அல்லேலூயா சொல்லு. நீ மேன்மையா இருப்பது சில தானுக்கு பிடிக்காது. அந்த தானெல்லாம் தள்ளி போடணும், கர்த்தர் தான் விரட்டி அடிக்கணும். அல்லேலூயா. அந்த தானெல்லாம் வெளியில போகணும். எல்லாம் வாய்த்த சொல்லுங்க, தானெல்லாம் வெளியே போகணும். அல்லேலூயா. பாருங்க, அவன் எப்படி இருக்கிறான்னா, ஓடி வருகிற அந்த குதிரை அவன் மல்லாந்து விழும்படி அதை குதிகாலை கடிக்கிறதுக்கு வழியில கிடக்கிற சர்ப்பம், சர்ப்பத்தை போல இருக்கிறான். அப்போ ஒரு குதிரையை கீழே தள்ளுமா சர்ப்பம்? எனக்கு நிறைய பேருக்கு ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, ரொம்ப பெருமையா நல்லா வளர்ந்து வருவாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா உயர்ந்த இடத்துக்கு வருவாங்க, டக்குன்னு லூசிபர் ஆவி ஏறி உட்கார்ந்துக்கும். தலகணத்தின் ஆவி, அல்லேலூயா, பெருமையின் ஆவி, அப்படியே கீழே விழுந்துட்டான். தள்ளப்பட்டவன் லூசிபர். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரை ஆராதிக்க தெரிந்து கொள்ளப்பட்டவன் நல்லா ஆராதனை பண்ணுவான். அவனுக்குள்ள ஒரே பெருமை தான், எனக்கு ஆண்டவருக்கு கொஞ்சம் தான் டிஃபரெண்ட், சிங்காசனம், அவரும் சிங்காசனத்துல இருக்கார், நான் சிங்காசனத்துல இருக்கேன் அப்படின்னு கொஞ்சம் நினைச்சான். ஆண்டவர் அப்படியே கீழே போட்டார். அவனை மட்டும் இல்ல, அவனுடைய கூட இருந்த எல்லா லீடர்ஸும் கீழே. அவன் விழுந்தவன் தான் இந்த மோசமான காரியங்களை எல்லாம், இந்த விக்கிரக காரியங்களை எல்லாம் உருவாக்கி விட்டான். தேவனுடைய, நீ ரொம்ப பெருமை பாராட்டுவாயானால், நீ ரொம்ப பெருமையா வாழ்வாயானால், உன்னை மல்லாந்து கீழே விழ சில தாண்கள் இருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. யார் வேணா பிரசங்கம் பண்ணலாம், ஆனா ஆண்டவருடைய கிருபை பெற்று பிரசங்கம் பண்றதுதான் அங்க கர்த்தர் கிரியை செய்ய முடியும். அல்லேலூயா. நீங்க Facebookல பார்க்கலாம், ரீல்ஸ்ல பார்க்கலாம், முஸ்லிம்கள், இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், சில இந்துமார்கள், இந்து மதத்தை சார்ந்தவர்கள் பைபிள்ல இருக்கிற வசனத்தை எடுத்து இயேசுவை குறித்து பிரசங்கம் பண்றாங்க. வைரலா போகுது. ஒரு அம்மா இருக்கிறாங்க, ஒரு பெண் இஸ்லாம் மதத்துல, அந்த அம்மா ப்ரொஃபஸரா, அடிக்கடி பைபிளை பத்தியே பேசுறாங்க. ஏன்னா நம்ம கிறிஸ்தவ ஆட்கள்லாம் இது பாருடா, இந்த அம்மா பாரு பைபிளை பத்தி சொல்லுன்னு கொஞ்சம் ஷேர் பண்றதுனால அந்த அம்மா இப்போ நிறைய பைபிள் தான். அண்ணாமலை பிஜேபி கட்சியில அவர் ஒரு முறை இயேசுவை பத்தி பேசுறாங்க. எல்லாரும் இயேசுவை பத்தி பிரசங்கம் பண்ண முடியும், எல்லாருக்கும் இயேசுவை பற்றி ஒரு அளவுக்கு தெரியும். ஆனால் அந்த பிரசங்கத்துல இயேசு பிரியப்படணும். அல்லேலூயா. பொறுமை, தாழ்மை, கிருபை இல்லாத பிரசங்கத்தை கர்த்தர் விரும்பவே மாட்டார். வெளிப்பாடு இல்லாத பிரசங்கத்தை கர்த்தர் விரும்பவே மாட்டார். வெளிப்பாடு இருந்தாதான் உள்ள போய் 3000 பேர் ரட்சிக்கப்பட கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா. ஆவியானவருக்கு அசைவாடணும், பிரசங்கத்துல அசைவாடணும். இன்னைக்கு உங்களுக்குள்ள ஆண்டவர் அசைவாடணும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன காட்டில நல்லா பேசுற ஆளுங்கெல்லாம் ஊர்ல உண்டு. அல்லேலூயா. என்ன காட்டில ரொம்ப அழகா இருக்கிறவங்க, படிச்சவங்க எல்லாம் உண்டு.
எனக்காட்டில நல்லா படிச்சவங்க எல்லாம் உண்டு. ஆனா கர்த்தர் என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார் சொன்னா அவருடைய அழைப்பு, அவருடைய கிருபை. அல்லேலூயா சொல்லுங்க. உங்களுக்கு அந்த கிருபையை வச்சிருக்கிறாருங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். எல்லா வலு சர்ப்பத்தின் தலையை நசுக்கும்படி பலனை கர்த்தர் கொடுப்பார். கை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா சொல்லுங்க. ஆண்டவரே எனக்கு முன்னாடி, ஆண்டவரே எனக்கு கீழே, எனக்கு பின்னாடி, எனக்கு வலது புறத்துல, என் இடது புறத்துல ஆண்டவரே தான் போல இருக்கிற மனிதர்கள், வலு சர்ப்பத்தை போல இருக்கிற மனிதர்கள், என்னை கீழே விட பார்க்கிற மனிதர்கள் என் வாழ்க்கையில வராதபடிக்கு அவர்கள் தலையை நசுக்கிற அபிஷேகத்தை நான் பெற்றுக் கொள்வேனாக. அல்லேலூயா. நல்ல கை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. அந்த அபிஷேகத்தை கர்த்தர் உனக்கு தருவார். அந்த அபிஷேகம் இருக்கணும். இல்லைன்னா குதிரையில சவாரி பண்ண முடியாது. நீ குதிரையில நல்லா ஓடணும். எங்கன்னா நிக்கிற இடத்துல ஒரு பாம்பு கடிச்சுன்னா என்ன பண்ணிடும்? குதிரை உன்னை கீழே தள்ளிடும். ரொம்ப நாளைக்கு ஓட முடியாது. ஐயோ நல்லா ஓடினானே, என்னாச்சு இப்ப நொண்டி நொண்டி நடக்கிறான் அப்படின்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. அல்லேலூயா. சிம்சோன் நல்லா இருந்தான், பலசாலியாய். பிரதிஷ்டை போச்சு, கண் பார்வை போச்சு, பிரதிஷ்டை போச்சு. அவன் பாத்தீங்கன்னா முடி போச்சு முதல்ல, பிரதிஷ்டை போனது. ரெண்டாவது கண்ணு போச்சு, மூணாவது பிரதிஷ்டை போயிட்டு மாவரைக்கிற இடத்துக்கு போனான். தகுதி இல்லாத ஒரு இடத்துல போய் வாசம் பண்ணினான். தகுதி இல்லாத இடத்துல போய் உறவு வைத்துக் கொண்டான். தகுதி இல்லாத பெண்ணோடு கூட இருந்தான். ஆகையினால அவன் பிரதிஷ்டை இழந்தான். தேவ பிள்ளையே நான் சொல்றேன், நீ தவறான நண்பர்களோடு பழகுவாய், ஆனா உன் பிரதிஷ்டை இழந்துரும். உன் பிரதிஷ்டை போச்சுன்னா உன் அபிஷேகம் போயிடும். உன் அபிஷேகம் போனா உன் ஆசீர்வாதம் போயிடும். இந்த சிம்சோன் பலசாலியானவன் தன் பலத்தை இழந்தான், அறிவை இழந்தான், பார்வை இழந்தான். கடைசியா உட்கார்ந்து அழுகுற, ஆண்டவரே எல்லாரும் என்ன பரியாசம் பண்றாங்க ஐயா. கடைசியா ஒரு நிமிஷம் அழுகுற, ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் என்னை நினைத்தருளும், இந்த கடைசி முறை இவங்களோடு நான் சாகுறேன் ஐயா என்று சொல்லி அழுது அந்த அலங்கத்தை இடித்தான். அந்த ஏறத்தாழ அவன் உயிரோடு இருந்த போது எவ்வளவு பேர் அழிச்சானோ இல்லையோ, அவன் சாகிற போது அவன் அழித்தது அநேகர். அவ்வளவு பெரிய வல்லமை பலத்தை தேவன் கொடுத்தான். ஆனா அவன் ஜெபம் இப்படி பண்ணியிருக்கணும், ஆண்டவரே என்னை தப்புவியும், இவர்களுக்கு முன்பாக என்னை உயர்த்தும் ஆண்டவரே சொல்லியிருந்தா அவங்களை சங்கரித்து இவனுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். தேவ ஜனமே, இன்னைக்கு உன் ஜெபம்தான் உன் வாழ்க்கை. அல்லேலூயா. நீ எவ்வளவு விசுவாசித்து ஜெபிக்கிறாயோ அவ்வளவு மேன்மையை நீ காண்பாய். கை வைக்காம சொல்லுங்க, அதுல கை பிடிச்சு சொல்லுங்க, கர்த்தர் உன்னை உயர்த்த நீ ஜெபம் பண்ணுவாயாக. நீ நல்லா ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. நல்லா அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை மணி நேரம் தூங்குறோம்?
அதுல பாதி நேரமாவது நாம் ஜெபிக்கணும். அல்லேலூயா. ஜெபி, ஜெயம் வரும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். எல்லாம் சொல்லுங்க பாக்கலாம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். என்னங்க மறந்துட்டீங்களா? தூங்கிட்டீங்களா? குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தர் ஒருவரால் தான் வரும். கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க ஜெயத்துக்காக காத்திருக்கணும். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்காக காத்திருங்க. யார் என்ன பேசினாலும் சரி, கர்த்தர் தான் உன்னை உயர்த்துவார். உன் உயர்வை ஒருவராலும் தடை செய்யவே முடியாது. கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு அவர் என்ன பண்ண மாட்டாரு? வேதனையை கூட்ட மாட்டாருங்க. அல்லேலூயா. வேதனையை கூட்டவே மாட்டார். இந்த வருத்தம், சஞ்சலம், பாரம், தவிப்பு, வேதனை எல்லாம் கர்த்தர் மாற பண்ணுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தரை தேடுங்க, உண்மையா தேடுங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழுந்து நின்று.